Hi, welcome back to my YouTube channel Prime with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஆக்சிஸ் மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து ஒரு புதிய ஃபண்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு இண்டெக்ஸ் வகை சார்ந்த முதலீடு. Axis Nifty bank index fund அப்படிங்கிற ஒரு ஃபண்டை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா ஒரு இண்டெக்ஸ் வகையான ஃபண்டு. இண்டெக்ஸ் ஃபண்டுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், இண்டெக்ஸ் ஃபண்டுகளில் வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ குறைவாக இருக்கும். ஸோ எதற்காக இப்படிப்பட்ட இண்டெக்ஸ் ஃபண்டை கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மார்க்கெட்டில் பலவிதமான இண்டெக்ஸ்கள் இருக்குது. இதில் இந்த பேங்கிங் இண்டெக்ஸ்ண்டா இது ஒரு குறிப்பிட்ட துறை சார்ந்த முதலீடு. இந்த இண்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒன்லி பேங்கிங் துறை சார்ந்த ஸ்டாக்குகள் மாத்திரம்தான் இருக்கும். அப்படிப்பட்ட துறையில தான் உங்களுக்கு முதலீடு பண்ணுற வாய்ப்பு வந்து மியூச்சுவல் ஃபண்டு வந்து கொடுத்துருக்கு. அப்படிப்பட்ட அந்த ஃபண்டை பற்றின ஃபுல் விவரங்கள் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஃபண்டோட NFO பீரியடுங்கிறது ஆல்ரெடி ஓப்பன் ஆயிடுச்சு. மே 3லேருந்து இந்த NFO வந்து ஓப்பன் ஆயிருக்கு. மே 17 வரைக்கும் இந்த திட்டம் வந்து ஓப்பன் ஆயிருக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து 10 ரூபாய் கிடைக்கும். இந்த ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து ரிஸ்க் அதிகமாக உள்ளது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக வந்து நிஃப்டி 50ல் பார்த்தீங்கன்னா பல துறை சார்ந்த முதலீடு இருக்கும். இதில் ஏதாச்சும் ஒரு துறையில் வந்து ஒரு நெகட்டிவ் நியூஸ் வந்துச்சுன்னா மற்ற துறையில் இருக்கிற பங்குகளோட விலை அதிகரிக்கிறப்ப வந்து உங்களுக்கு பெரிய நஷ்டம் எதுவும் வந்துடாது. பட் அதே நேரத்தில் இந்த பேங்கிங் துறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் ஏதாச்சும் ஒரு நெகட்டிவ் நியூஸ் வந்துச்சுன்னா இந்த துறை சார்ந்த பங்குகள் எல்லாமே குறையும். ஸோ பேங்கிங் துறை இல்லாமல் ஒரு நாட்டோட வளர்ச்சி இருக்காது. ஸோ அதில் நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக இருக்கலாம். பட் அதே நேரத்தில் இது ஒரு செக்டார் ஃபண்டு, அதில் வந்து ஹை ரிஸ்க் கொண்ட திட்டது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு முதலீடு செய்யலாமா வேணாமாங்கிறத நீங்கள் தீர்மானிச்சுக்கோங்க. இந்த பேங்கிங் இண்டெக்ஸ் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து 2003ல் வந்து இதை லான்ச் பண்ணாங்க. ஆவரேஜ் மார்க்கெட் கேபிடலைசேஷன் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இண்டெக்ஸில் வந்து 12 ஸ்டாக் மாத்திரம்தான் இருக்கும். ஸோ உங்களோட போர்ட்ஃபோலியோங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களோட முதலீட்டில் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட்டட் போர்ட்ஃபோலியோவாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஓவராலாக வந்து உங்களோட முதலீட்டில் வந்து டாப் ஸ்டாக்கோட வெயிட்டேஜ் பார்த்தீங்கன்னா 29% ஆயிருக்கு. இதில் டாப் 3 ஸ்டாக்கோட வெயிட்டேஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 61.92 ஆயிருக்கு. டாப் 5 ஸ்டாக்கோட வெயிட்டை பார்க்குறப்ப வந்து 80.17 ஆயிருக்கு. அடுத்தது கோரிலேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிஃப்டியோட 1 இயரோட கோரிலேஷன் வந்து 0.82 இருக்குது. பீட்டாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1.05 ஆயிருக்கு. இதில் 6 மாதத்துக்கு ஒரு தடவை எந்த பேங்கிங் ஸ்டாக் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுதோ அந்த ஸ்டாக்கில் வந்து இந்த இண்டெக்ஸில் உள்ளே கொண்டு வருவாங்க. ஏதாச்சும் ஒரு பேங்கிங் ஸ்டாக் வந்து பெரிய அளவில் பெர்ஃபார்ம் பண்ணாக்கிட்டே அந்த ஸ்டாக் வந்து ரிமூவ் பண்ணிவிடுவாங்க. இப்படித்தான் இதோட ரீபேலன்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டில் நான் சொன்னது மாதிரி NFO period வந்து ஆல்ரெடி ஓப்பன் ஆயிடுச்சு. 10 ரூபாய்க்கு நீங்கள் வந்து முதலீடு பண்ண முடியும். இதோட பெஞ்ச் மார்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Nifty bank total return index அப்படிங்கிறது. இந்த ஃபண்டில் குறைந்தபட்சமாக முதலீடு பண்ணுறதா இருந்தால் நீங்கள் 500 ரூபாய்க்கு முதலீடு பண்ணலாம். அதே மாதிரி SIPலையும் நீங்கள் 500 ரூபாய்க்கு குறையாமல் முதலீடு பண்ண முடியாது. இந்த ஃபண்டை நிர்வகிக்க போகிற ஃபண்ட் மேனேஜரோட பேர் வந்து கார்த்திக் குமார், அதுக்கப்புறம் வந்து ஆஷிஷ் நாய்க் அப்படிங்கிற 2 ஃபண்ட் மேனேஜர் இருக்காங்க. இந்த ஃபண்டில் எக்ஸிட் லோடு வந்து வித்தின் 7 டேஸ்க்குள்ளே நீங்கள் வித்துட்டு வெளியேறினீங்கன்னா 0.25% வந்து நீங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும். இந்த ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டைரக்ட் பிளானில் வந்து 0.25 இருக்கிறதுக்கு. இந்த ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டைரக்ட் பிளானில் வந்து 0.25 இருக்கும். ஸோ அதை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். நீங்கள் மற்ற ஆக்டிவ் ஃபண்டுகளை எடுத்து கம்பேர் பண்ணுறப்போ வந்து இந்த பாசிவ் ஃபண்டுகளோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து குறைவாக இருக்கும். பேங்கிங் finance செக்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து நிஃப்டியில் வந்து பெரிய அளவில் அது பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்டு இருக்கு. 2014லேருந்து 2024 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு துறையும் பார்த்தீங்கன்னா எந்த அளவு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுச்சு அப்படிங்கிறத இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. மேலே நீங்கள் பார்க்குறது வந்து ஃபினான்சியல் சர்வீஸ் ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து எப்படி வந்து எவ்வளோ அதிகமாக வந்து நிஃப்டி 50யில் வந்து அது அதிகமாக இடம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். மற்றபடி பார்த்தீங்கன்னா மற்ற டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் செக்டாரெல்லாம் வந்து எந்த அளவு குறைவாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் வந்து ஒவ்வொரு காலகட்டங்களுக்கும் இது எப்படி மாறி மாறி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். 2014 வந்து ஒன்லி 27 தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 2024 வந்து 34% அப்படிங்கிற அளவுக்கு வந்து பேங்கிங் துறைகள் இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து இந்த பேங்கிங் இண்டெக்ஸ் வந்து லாங் டேர்மில் வந்து எப்படி ஒரு பெரிய அளவில் க்ரோத் ஆயிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். 2000லேருந்து வந்து 2024 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 18.76% வந்து சிஏஜிஆர் படி வருமானம் கொடுத்துருக்கா சொல்கிறாங்க. அதே நீங்கள் நிஃப்டியில் கம்பேர் பண்ணுறப்போ வந்து 13.38% தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறதையும் கம்பேர் பண்ணி உங்களுக்கு எடுத்து காட்டிருக்காங்க. அடுத்தது இப்போ நம்ம பார்க்க போகிறது நிஃப்டியையும் அதுக்கப்புறம் வந்து பேங்க் இண்டெக்ஸோட வந்து நம்ம கம்பேர் பண்ணலாம். பேங்க் நிஃப்டியோட நிஃப்டி பேங்கோட டோட்டல் ரிட்டர்ன் இண்டெக்ஸ் வந்து இந்த மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது நிஃப்டி 50 பார்த்தீங்கன்னா கிரே கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ 3 இயரில் நம்ம எடுத்து கம்பேர் பண்ணுறப்போ வந்து நிஃப்டி 50யை விட இது பீட் பண்ணி அதிக வருமானத்தை கொடுத்துருக்கு. 21.4% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 5 இயரில் நீங்கள் கம்பேர் பண்ணாலும் சரி, 7 இயரில் நீங்கள் நிஃப்டி 50யோட கம்பேர் பண்ணாலும், 10 இயரில் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தாலும் வந்து நிஃப்டி 50யை பீட் பண்ணி இந்த இண்டெக்ஸ் வந்து பேங்க் இண்டெக்ஸ் வந்து வருமானம் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். ஸோ நீங்கள் ஒவ்வொரு காலகட்டங்களையும் எடுத்து பார்க்குறப்போ வந்து இண்டெக்ஸ் அதாவது நிஃப்டி 50யை பீட் பண்ணி எத்தனை பர்சன்ட் அதிக ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிற அந்த டீட்டெயில் தான் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்ததன் மூலம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து கேலண்டர் இயர் ரிட்டர்ன் பார்க்குறோம். நிஃப்டி 50யை வந்து கிரே கலர்லையும் நிஃப்டி பேங்க் இண்டெக்ஸை வந்து இந்த மெரூன் கலர்லையும் கொடுத்துருக்காங்க. ஸோ 2014லேருந்து 2023 வரைக்கும் நம்ம எடுத்து பார்க்குறப்போ வந்து எல்லா காலகட்டங்கள்லையும் வந்து இது வந்து நிஃப்டி 50யை பீட் பண்ணி கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் 2015 பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50 வந்து வெறும் 3% தான் ஃபால் ஆயிருக்கு. அதே நேரத்தில் நிஃப்டி பேங்க் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா 9% வந்து ஃபால் ஆயிருக்கு. ஏன்டா இதெல்லாம் வந்து செக்டார் முதலீடாக இருக்கிறதுனால வந்து அதில் ரிஸ்க் எவ்வளோ அதிகமோ அதற்கு தகுந்த மாதிரி தான் அதோட வீழ்ச்சியும் இருக்கும், அதே மாதிரி அதோட வளர்ச்சியும் இருக்கும் அப்படிங்கிறத இதன் மூலியமாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
பட் குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இதில் 2020 பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50 வந்து 16% வந்து ரிட்டர்ன் கொடுத்துச்சு, அதாவது கேலண்டர் இயரை பொறுத்த வரைக்கும். அதே நேரத்தில் பேங்கிங் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா 3% வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 2021 பார்த்தீங்கன்னா பேங்கிங் இண்டெக்ஸை பீட் பண்ணி நிஃப்டி 50 வருமானம் கொடுத்துருக்கு. பட் அதே நேரத்தில் 2022 பார்த்தீங்கன்னா அப்படியே ரிவர்ஸ் ஆகிருக்கு. 22% வந்து nifty bank index வந்து வருமானம் கொடுத்துருக்கு. nifty bank index வந்து 22% வந்து 2022 கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் நிஃப்டி 50 பார்த்தீங்கன்னா வெறும் 6% தான் கொடுத்துருக்கு. 2023 பார்த்தீங்கன்னா 21% வந்து நிஃப்டி 50 வருமானம் கொடுத்துருக்கு. பட் பேங்க் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா 13% தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ நம்ம முதலீடு பண்ணுறதோட முக்கிய நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு லாங் டேர்மில் வந்து வெல்த்தை கிரியேட் பண்ணணும். அது மாத்திரம் இல்லாமல் வந்து இண்டெக்ஸ் ஃபண்டுகள் வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ குறைவாக இருக்கிறதுனால வந்து அதுலேயும் நமக்கு நல்ல ஒரு ரிட்டர்ன் கிடைக்கும். அது மாத்திரம் இல்லாமல் ஃபண்ட் மேனேஜர் வந்து தன்னோட ஒரு பயாஸ்டான ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுட்டு அவர் முதலீடு பண்ண முடியாது. இண்டெக்ஸில் என்ன ஸ்டாக் இருக்கோ அதே சேம் ஸ்டாக்ல தான் இவர் முதலீடு பண்ணணும். என்ன பர்சன்டேஜில் வந்து பேங்க் இண்டெக்ஸில் வந்து ஸ்டாக்குகளோட ஹோல்டிங் இருக்கோ அதே பர்சன்டேஜில் தான் வந்து இந்த ஃபண்டில் முதலீடு பண்ணணும். இதனால் வந்து தன்னோட விருப்பத்துக்கு ஏற்ற எந்த ஒரு ஸ்டாக்லையும் அவர் முதலீடு பண்ண முடியாது. ஸோ உங்களோட முதலீடு எல்லாம் வந்து டிரான்ஸ்பரன்சியாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் பேங்க் இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் வந்து இந்தியாவிலையும் பெரிய அளவில் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நான் முன்னாடினா பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து எலக்ட்ரானிக் டிரான்சாக்ஷன் வந்து பெரிய அளவில் இருக்காது. இப்போ எல்லாமே வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன் அதிகமாக பண்ணுறோம். ஸோ டிஜிட்டலாக வந்து நிறைய டிரான்சாக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். யூபிஐயோட க்ரோத் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கலாம். ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து இந்த துறை சார்ந்த முதலீடுகள் வந்து வளர்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த ஸ்க்ரீன் நம்ம பார்க்குறது வந்து இந்த இண்டெக்ஸ் பேங்க் இண்டெக்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணக்கூடிய ஸ்டாக்குகளோட வெயிட்டேஜ் தான் பார்க்குறோம். டாப் வெயிட்டேஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா HDFC bank வந்து 29% ஹோல்ட் பண்ணுறாங்க. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ICICI bank வந்து 23.73%, ஆக்சிஸ் பேங்க் 9.19%, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து 9.14% முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தது கோத்தக் மஹிந்திரா பேங்க், அடுத்தது இண்டஸ்இண்ட் பேங்க், அதுக்கப்புறம் பேங்க் ஆஃப் பரோடா அப்படின்னு பலவிதமான பேங்கிங் வந்து இந்த இண்டெக்ஸில் வந்து ஹோல்ட் பண்ணுறாங்க. மார்க்கெட் கேபிடலைசேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹோல்டிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிற எல்லாத்தையும் பார்க்கலாம். அதிகமாக பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து லார்ஜ் கேப் ஸ்டாக்கெல்லாம் இருக்குது. மிட் கேப்பை பொறுத்த வரைக்கும் 7.11 இருக்குது. ப்ரைவேட் பேங்கை பொறுத்த வரைக்கும் 85% வந்து ப்ரைவேட் பேங்கில் முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா PSU பேங்கை பொறுத்த வரைக்கும் 14.94% வந்து முதலீடாக இருக்குது. ஸோ இது வந்து காலகட்டங்களுக்கு தகுந்த மாதிரி மாறுபடும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். அடுத்தது பேசிவ் இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் சொன்னது மாதிரி அதில் வந்து டிரான்ஸ்பரன்சியாக இருக்கும், லோ காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும், எந்த ஒரு பெரிய அளவில் ரிஸ்க் எதுவும் கிடையாது. அதாவது ஒரு செக்யூரிட்டியை வந்து ஃபண்ட் மேனேஜர் தன்னோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்து முதலீடு பண்ண முடியாது. இண்டெக்ஸில் வந்து என்ன இருக்கோ அதே இண்டெக்ஸில் தான் வந்து அதே பர்சன்டேஜில் தான் இவர் முதலீடு பண்ண முடியும். அடுத்தது இண்டெக்ஸ் ஃபண்டில் முதலீடு பண்ணுற பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறைந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்கும். அதெல்லாம் நீங்கள் மறந்துடாதீங்க. நம்ம ஆக்டிவ் ஃபண்டில் முதலீடு பண்ணுறதுக்கும் பாசிவ் ஃபண்டில் முதலீடு பண்ணுறதுக்கும் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து நம்ம எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ நம்ம கன்சிடர் பண்ணலாம். அடுத்தது பாசிவ் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நல்ல இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் வளர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்காங்க. ஸோ பாசிவ் ஸ்ட்ராட்டஜியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ETFல முதலீடு பண்ணுறதுக்கும் இண்டெக்ஸ் ஃபண்டில் முதலீடு பண்ணுறதுக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது, என்னென்ன தேவை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ETFல முதலீடு பண்ணுறதுக்கு உங்களுக்கு டிமேட் வேணும். பட் அதே நேரத்தில் பாசிவ் இண்டெக்ஸ் ஃபண்டில் முதலீடு பண்ணுறதுக்கு டிமேட் கணக்குனா தேவையில்லை. காஸ்ட் ஆஃப் இன்வெஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ETFங்கிறது விலை குறைவு, அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவும் குறைவு. பட் அதே நேரத்தில் இண்டெக்ஸ் ஃபண்டுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதில் வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட வித்தியாசங்கள் இருக்குது. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் ETFல முதலீடு பண்ணுறதா இருந்தால் வந்து எந்த ஒரு புரோக்கிங் நிறுவனம் வந்து எந்த அளவு எக்ஸ்பென்ஸ் வச்சுருக்காங்களோ அதற்கு தகுந்த மாதிரி தான் உங்களோட அந்த எக்ஸ்பென்ஸுங்கிறது அப்ளை ஆகும். பட் இண்டெக்ஸ் ஃபண்டில் டைரெக்டாக முதலீடு பண்ணுறப்ப நமக்கு எந்த ஒரு தேவையும் கிடையாது. டிமேட்டுக்கு டைரெக்டாக வந்து உங்களோட பேங்கிங் வழியாக நீங்கள் முதலீடு பண்ண முடியும். ஸோ எல்லா விஷயங்களையும் வந்து இந்த வீடியோவில் வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இந்த ஃபண்டை பற்றியும் சொல்லியிருக்கேன். இண்டெக்ஸ் ஃபண்டில் நம்ம முதலீடு பண்ணுறதோட பெனிஃபிட்டே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். I hope இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனல் நீங்கள் Subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா என் சேனல் நீங்கள் Subscribe பண்ணிக்கோங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.